சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, பெண்களுக்கு ரூபாய் பதினாலாயிரம் கொடுக்க போகிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இது யாருக்கு கொடுக்க போகிறாங்க, இதற்கு எப்படி அப்ளை பண்ணணும், என்ன தகுதி வேணும் அப்படின்ற தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். ஜெயலலிதா அம்மா பார்த்திங்கன்னா பெண்களுக்காக நிறைய திட்டங்கள் வந்து கொண்டு வந்தாங்க. அதில் பெண்களுக்கு தாலி வழங்குறது, தங்கத்தாலி, இந்த மாதிரி நிறைய விஷயம் கொண்டு வந்தாங்க. அதில் ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் சொல்லிட்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் புதிய மாற்றங்களுடன் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் தமிழகத்தில் அமல்படுத்தப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின்படி கர்ப்பிணி பெண்களுக்கு பதினாலாயிரம் ரூபாய் மூன்று தவணைகளாக வழங்கப்பட உள்ளது. தமிழ்நாட்டில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் நீண்ட காலமாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தில் கர்ப்பிணிகள் கருத்தரித்த பனிரெண்டு வாரத்துக்குள் ஆரம்ப சுகாதார செவிலியர்களிடம் ஆதார் அட்டை, வங்கி கணக்கு எண் விவரங்களை தெரிவித்து பெயரை பதிவு செய்து பிக்மி எண் பெற வேண்டும். அப்படி பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ரெண்டாயிரம் வரவு வைக்கப்படும். நான்காவது மாதத்திற்கு பிறகு இரண்டாவது தவணையாக ரூபாய் இரண்டாயிரம் வழங்கப்படும். மேலும் ரூபாய் இரண்டாயிரம் மதிப்புள்ள பெட்டகங்கள் அரசு சார்பில் இரண்டு முறை வழங்கப்படும். அதன் பின்னர் அரசு மருத்துவமனையில் பிரசவம் முடிந்த பிறகு மூன்றாவது தவணையாக ரூபாய் நான்காயிரம், பேறு காலம் முடிந்து குழந்தைகளுக்கு தடுப்பூசி போடும் காலத்தில் நான்காவது தவணையாக ரூபாய் நாலாயிரம், குழந்தைகளுக்கு ஒன்பதாவது மாதம் முடிந்தவுடன் ஐந்தாவது தவணையாக ரூபாய் ரெண்டாயிரம் என மொத்தம் ரூபாய் பதினாலாயிரம் ரொக்கம் தமிழக அரசு சார்பில் வழங்கப்படும். அதேபோல மொத்தமும் ரூபாய் நாலாயிரம் மதிப்புள்ள பெட்டகம் வழங்கப்படும். அதாவது பதினான்காயிரம் பிளஸ் நாலாயிரம் என அரசு வழங்கி வந்துட்டிருந்தது. இந்த திட்டம் சரிவர அமல்படுத்தப்படுவது இல்லை என்ற குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே உள்ளது. ஒரு சிலருக்கு நாலாயிரமும் ஒரு சிலருக்கு எட்டாயிரம் வரையிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை கிடைத்து வந்தது. ஆனால் கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டம் முறையாக செயல்படுத்தப்படவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்தது. குறிப்பாக கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நிதியுதவி யாருக்கும் கிடைப்பது இல்லை என்றும், அதற்கு காரணம் கேட்டால் பதிவு செய்த பெயரும் ஆதாரில் உள்ள பெயரும் பொருந்தவில்லை என்பது உள்ளிட்ட காரணங்களை கூறி அதிகாரிகள் நிராகரிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. அதே நேரம் ஆதார் கார்டில் உள்ள பெயர் மற்றும் பதிவு செய்த பெயர் என இரண்டும் சரியாக இருக்கும் பேருக்கு மட்டும் உதவித்தொகை கிடைப்பதாகவும் அதிகாரிகள் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதே நேரம் பிரதம மந்திரியின் மாத்ரு வந்தனா யோஜனா திட்டத்தின் கீழ் இணையதள பதிவேற்றத்தின் சில குறைபாடுகள் ஏற்பட்டதால் பயனாளிகளுக்கு உரிய நேரத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி வழங்கப்படவில்லை என்றும் தமிழக அரசு சார்பில் கடந்த ஆண்டு விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆனால் அரசின் இந்த விளக்கத்திற்கு அப்போது கடும் எதிர்ப்பும் எழுந்தது. இணையதள சர்வர் குறைபாட்டை சரி செய்ய இரண்டு ஆண்டுகள் ஆகுமா என்றும் அப்போது கேள்வி எழுப்பினார்கள். இந்த திட்டத்தை நிறுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் கடுமையான புகார்கள் அப்போது எழுந்தது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினொன்னாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு கோடி நிதி ஒன்று புள்ளி பதினாலு கோடி பெண்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக அரசு விளக்கம் அளித்துள்ளது. மேலும் பிரதம மந்திரி மாத்ருவ வந்தனா யோஜனா திட்டத்தின் நிதி பங்களிப்புடன் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தில் தற்போது சில மாற்றங்களை அரசு செய்திருக்கிறது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் புதிய மாற்றங்களுடன் திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. அதாவது தற்போது வரை ஐந்து தவணைகளாக வழங்கப்பட்டு வந்த ரூபாய் பதினாலாயிரம் நிதியுதவி இனி மூன்று தவணைகளில் வழங்கப்படும். எப்படி என்றால், கர்ப்ப காலத்தின் நான்காவது மாதத்தில் ரூபாய் ஆறாயிரமும், குழந்தை பிறந்த நான்காவது மாதத்தில் ரூபாய் ஆறாயிரமும், குழந்தை பிறந்த ஒன்பதாவது மாதத்தில் ரூபாய் ரெண்டாயிரமும் வழங்கப்படும். பேறு காலத்தில் மூன்றாவது மாதத்தில் ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்படும். அதே போல ஆறாவது மாதத்தில் ஒரு முறை ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது. ஸோ மக்களே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாராச்சும் கர்ப்பிணிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.